ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், புதுவிதமாக ஒரு வள்ளிக்குளம் குழம்பு மட்டனில் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். அதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்கிறேங்க, பாருங்க. இது வந்து பெப்பர் தூளுங்க, இது மஞ்சத்தூள், இது சோம்பு தூள், இது மிளகாத்தூள், இது சீரகத்தூள், இது தனி கொத்தமல்லி பொடிம்பாங்க, தனி கொத்தமல்லி பொடிங்க. தேவையான அளவு உப்பு, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இதுதான் இதோடைய தேவையானது. இதை வந்து நான் வந்து தனியாக ஒரு சாஸில் வந்து இந்த இது ப்ரிப்பரேஷன் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், ஓகேங்களா? சீரகம், வத்தல் இதுவும் இதுக்கு போடுறதுக்கு வேணுங்க, தாளிக்கிறதுக்கு. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்கணுங்க சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு, அப்போதான் அது நல்லா இருக்கும். சரிங்களா? ஊற்றிட்டோமா? அடுப்பு ஏற்கனவே நான் ஆன் பண்ணி வச்சுட்டேங்க, சூடு ஏறுறதுக்கு. சூடு ஏறட்டும். வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் இது கூட சேர்த்து போடணுங்க, ரொம்ப செமையாக இருக்குங்க. இந்த இப்போ பாருங்க, சீரகம் போடுறேன். பொரிஞ்சோன்னா வெங்காயம். இது பாருங்க, இஞ்சி எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்படி தான் சாப் பண்ணணும், அப்போதான் அந்த சாப்பாடு கூட நம்ம பெரட்டி சாப்பிடும்போது லைட்டாக அரோமா டேஸ்ட் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இஞ்சி போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு. இப்போ இதை வதக்குறோம். வெங்காயம் வந்து அரை வேக்காடு வதங்கினாவே போதுங்க. இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா இது எண்ணெயும் சாப்பாடும் தான் இருக்கும், சூப்பர் டேஸ்டாக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, அரை வேக்காடு வதங்கிருக்கு, போதும். இப்போ என்ன பண்ணுறோம், மட்டன் போடுறோம். மஞ்சத்தூள் போடுறோம். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போடுறோம். அவ்வளோதாங்க. இதை நல்லா வதக்கணுங்க. இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வதக்கிட்டு அடுத்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணுங்க. முக்கால் திட்டமாக நம்ம குக்கர்லேயே வெந்த பிறகு சோம்பு பொடி, சீரக பொடி, தனியா பொடி, மிளகா பொடி, பெப்பர் பொடி போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக நல்லா அரோமாவாக இருக்குங்க.
இந்த பாருங்க, இதில் தண்ணி இல்லை, நல்ல கறியாக இருக்குது, தண்ணி இல்லை. இப்போ நம்ம வேக வச்சிருவோம். தண்ணியெல்லாம் வத்திருச்சுங்க, இப்போ வேக வச்சிருவோம். இந்த பாருங்க, இன்னொரு அரை டம்ளர் கூட மட்டன் 2 சவுண்டு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் அணைய போகிற சிம்மில் 5 நிமிஷம் மட்டனை வச்சு வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே வேகலைன்னா இன்னொரு 5 மினிட்ஸோ 2 மினிட்ஸோ வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி பண்ணினீங்கன்னா தான் கறி நல்லா சாஃப்டா ஜூஸியா சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, கறி, வெங்காயம், பூண்டு. நீங்கள் நினைக்கலாம், இந்த பாருங்க கறி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா வெந்துருச்சு. என்ன இது என்ன பண்ண போகிறோம், அடுப்பை பற்ற வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், சீரகப்பொடி. இது வந்து என்னன்னா சீரகப்பொடி, அப்புறம் கொத்தமல்லி பொடி, அப்புறம் பெருஞ்சீரகப்பொடி, அப்புறம் மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன்.
மிளகுத்தூளும் வீட்டில் தாங்க அரைப்போம்.
எல்லாமே வீட்டில் இருக்கிறது தாங்க. இந்த பாருங்க, மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு இந்த குழம்பு வந்து காரமெல்லாம் இருக்காது, ஆனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே வத்தி குழம்பு கிரேவி மாதிரி வரும், குழம்பும் கறியுமா வரும். கொஞ்சம் காரம் கம்மியாக தெரியுதுங்க, அதனால கொஞ்சம் காரம் போடுறேன். அதே மாதிரி உப்பும் கொஞ்சம் கம்மியாக தெரியுது, சும்மா கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, குழம்பு இப்படி தாங்க இருக்கும். ஒரு கரண்டி நீங்கள் ஊற்றுனாவே போதும், சரியா போயிடும். இங்கே பாருங்களேன், நான் ஊத்துறேன் பாருங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பாருங்க, ரெட் ரைஸ்.
பாருங்க,
இங்கே பாருங்க, நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இங்கே பாருங்க, லைட் இல்லாமல் எடுத்து காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, குழம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அப்படியே நேச்சுரலாக இருக்குது பார்த்தீங்களா?
இது இன்னும் நீங்கள் ஃப்ரை பண்ணி மசாலாலாம் ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்களேன், ரெட் ரைஸ் தான் இந்த ஊற்றிருக்கேன். இந்த பாருங்களேன், நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
எக்ஸ்ட்ராடினரிங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றது அங்கேயே சாப்பிட்றதுங்க. வீட்டில் செஞ்சு தரமாக சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டாக தரமாக அன்புல மனைவியோ அம்மாவோ பிள்ளைங்களோ அவங்க அன்புல சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே ஒயிட்டாக இருக்கக்கூடிய இதுக்கு ஒரு பதிவு நான் போடுறேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகேங்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகாசி பரமேஸ்வரி.